இது வந்து என்ன உயிரினம்னே தெரில. பார்க்குறதுக்கு கொஞ்சம் அந்த பாம்பு ராணி சொல்லுவாங்க எங்கள் ஏரியாவில், அரணை, சாம்பிராணி இந்த மாதிரி நிறைய பேர் இதுக்கு சொல்லுவாங்க. இது பார்க்குறதுக்கு அந்த மாதிரி இருக்குது. ஆனால் இது அதை விட கொஞ்சம் நீளமாக பெருசாக தெரியுது. பூனைக்கிட்டேருந்து எஸ்கேப் ஆகிட்டோம்னு வேகமாக ஓடி போச்சு. கரெக்டாக நாய் பிடிச்சிருச்சு அதை. எங்கள் ஏரியாவில் இது மாதிரி நிறைய ஜீவராசிகள் வரும். உங்கள் கடைசியாக ஒரு டைம் வந்து பச்சோந்திலாம் வந்தது. அதுக்கு முன்னாடி மலைப்பாம்பு வரும். நிறையா வித்தியாசமான வினோதமான ஜீவராசிகள்லாம் நிறைய வரும். வெட்டுக்கிளிகள்லேயே வந்து நிறைய வெரைட்டியான வெட்டுக்கிளிகள் வரும். இது வந்து இந்த நாயும் பூனையும் வச்சு விளையாடிக்கிட்டு இருக்குது கொஞ்சம் கொஞ்சமாக கொன்று. அதுக்கப்புறமா கடைசியாக அந்த பூனை தான் அதை சாப்பிட்டுட்டு போகும். இது வந்து இந்த மாதிரி பூனை நாய்ங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சத்தான ஒரு உணவு. இந்த மாதிரி பூச்சி, இந்த மாதிரி பல்லி கிள்ளி இதெல்லாம் பிடிச்சி சாப்பிடும்போது அது கூட கொஞ்சம் நல்லா ஹெல்த்தியாக வளரும். ப்ரோட்டீன் சத்து இதெல்லாம் நிறைய கிடைக்கும் அதுக்கு. ஆக்சுவலாக இதை வந்து ஃபஸ்ட்டு கோழி தான் கொத்திக்கிட்டு இருந்தது சாப்பிட்றதுக்காக. கோழியை விரட்டி விட்டுட்டு பூனை வச்சு இதை வச்சு விளையாடிக்கிட்டு இருக்குது. பூனை, நாய், கோழி, முயல், வாத்து இது எல்லாமே வந்து ஒரே வீட்டில் ஒன்றா இருக்குது. இது ஒன்றுக்கு ஒன்று அடிச்சிக்காது. அது வந்து இதில் ரொம்ப ஒரு பெரிய ஆச்சரியம்.